உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை ஆழமாக நாம் சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமி ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை குறைந்த பட்சம் ஒன்பது தடவை நீங்கள் அன்றாடம் பாடி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தையும் சுலபமாக வெல்லலாம். கணபதியினுடைய புராணத்தில் இருந்து வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திரு கரங்களில் முள்ளங்கியை வைத்து உண்கின்றார். தென் இந்தியாவில் தன் கரங்களில் மோதகத்தை வைத்து கொண்டு ருசி பார்க்கிறார். அன்பர்கள் இதை தியானித்து அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி மூணாவது நாள், சர்வ ஏகாதேசி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்மன் தங்க விருஷப சேவை, ஸ்ரீரங்கம் நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளல், திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி ஏகாதசி நள்ளிரவு பன்னிரண்டு இருபத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை பத்து ஐம்பத்தி மூணு வரை. யோகம் அமிர்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிடம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி ரிஷப ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்று, சனி பகவானுக்கு மிக நெருக்கமான ராசிக்காரர்கள் இவர்கள்தான். யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். சனி பகவானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுகின்ற ராசிகளை இப்பொழுது பார்க்கலாம். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். நன்மை மற்றும் தீமைகளை சரியாக தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கின்றார். சனி பகவானை கண்டாலே அனைவருக்கும் அச்சம் வரும். இவர் மகரம் மற்றும் கும்ப ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சனி பகவானின் இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. கடின உழைப்புக்கு மட்டுமே நல்ல பலன்களை வாரி கொடுப்பார் சனி பகவான். அந்த வகையிலே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில்தான் பயணம் செய்வார். இடமாற்றத்துக்கு ஏற்ப சில பலன்களை சனி பகவான் கொடுத்தால் அவருக்கு என பிடித்த ராசிகள் சில உள்ளன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இப்பொழுது இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மேஷராசி. சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் நீங்களும் ஒருவர். அவருடைய அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு அதிகமான உதவிகளை செய்வார். மேலும் அதிகமான கஷ்டங்களை கொடுக்காமல் மற்றவரிடம் உங்களை காப்பாற்றுவார். பிறருக்கு நீங்கள் உதவி செய்தால் சனி பகவானின் அருள் மேலும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லாவிட்டால் சனி பகவானால் உங்களுக்கு அதிகமான துன்பங்களை கிடைக்கும்படி செய்து விடுவார். அடுத்தது துலாம் ராசி. அனைத்து ராசிகளை விட சனி பகவான் உங்களுடைய ராசிதான் அவருக்கு பிடித்தமானது. ஏனென்றால் துலாமில்தான் உச்சத்தை பெறுகின்றார். அதிகப்படியான அருள்மழையை பொழிவார். வாழ்க்கையில் அவ்வப்போது உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிதும் எதையும் ஏற்படுத்தாமல் சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். மிகப்பெரிய சிக்கல்கள் உங்களை தேடி வந்தாலும் சனி பகவானுக்கு மிக பிடித்தமான ராசியாக நீங்கள் இருக்கின்ற காரணத்தால் தாக்கங்கள் மிகவும் குறைவாக இருக்கும். அடுத்தது மகர ராசி. சனி பகவானின் சொந்த ராசியாக விளங்கக்கூடிய மகர ராசிக்கு சனி பகவானின் அருள் எப்பொழுதும் உண்டு. அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தங்கள் இலக்குகளை அடைய விரும்பும் உங்களுக்கு சனி பகவான் கடின உழைப்புக்கான பலன்களை கட்டாயம் கொடுப்பார். எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாய் அவர் இருப்பார். அடுத்தது கும்பராசி. சனி பகவானின் ராசியான உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. உங்களுடைய கடின உழைப்புக்கு சிறப்பான பலன்களை எப்பொழுதும் கொடுப்பார். மிக பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் சனி பகவான் உறுதுணையாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு சிக்கல்கள் அந்த அளவிற்கு ஏற்படாது. நிதி நிலைமையிலே உங்களை வலுவாக வைத்திருப்பார். எப்பொழுதும் சனி பகவானின் தாக்கம் உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். அது அவருடைய கருணை. ஏனென்றால் அவருடைய வீடு சொந்த வீடுகளாக திகழ்கின்ற அந்த மகரம் கும்பமே அதற்கு சாட்சி. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது ஜோதிடத்தையும் நீங்கள் அறிந்து தெரிந்து புரிந்து வாழ்க்கையை நடத்த துவங்கி விடுகிறீர்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி காலையிலே எட்டு மணி அளவிலே மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. மாலையிலே ஆறு மணி அளவிலே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மீண்டும் வெளியிடப்படுகிறது. மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அனைத்தையும் கேட்டு அருமையான நன்மைகளை பெற வேண்டும் என்று வேண்டி எல்லா வல்ல முருக பெருமானின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும். மேலும் இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்களுடைய பண உதவி செய்வார். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் பண உதவியை செய்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பது எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சனை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உதவி செய்யும் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதிகள் கொடுப்பதை மட்டும் தவிர்க்க. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட நிறைய சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீ. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களிடம் விவாதம் வேண்டாம், பொறுமை தேவை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரி. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்களுடைய தொடர்பு கொண்டு அலுவலகம் தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்திகளை ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தியை பகிர்வார். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. அதேபோல் பிள்ளைகளின் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதரருடைய வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார். எனினும் கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவார். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவிற்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். தாய் வழி உறவினரால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகளில் தடை வரலாம், அதையும் சமாளித்து செல்வி. தனுசு ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலையை நீங்கள் பார்க்கக்கூடாது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு பின்பு தெளிவு நிலை உண்டாகும். பொறுமை தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். நிதானம் தேவை. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டிய நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகளை தேடி வரும் நாள். அமோகமான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அதனால் பூரிப்பு உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் செல்ல வேண்டிய நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும் நாள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவுகள் நனவாகும் நாள் இது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.